நான் பஞ்சகவ்ய சித்தர் குழுமணி டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து என்றைக்குமே குன்றாத இளமையோடு இருக்கிறது எப்படி, நீண்ட ஆயுளோடும் நிறைந்த ஆரோக்கியத்தோடும் நம்ம வாழ்வது எப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு வந்து ஆயுள் அதிகப்படுத்துறதுக்கு, இளமை அதிகப்படுத்துறதுக்கு, என்றும் உடல் சக்தி குறையாமல் இருக்கிறதுக்கு அந்த காலத்தில் நம்ம சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நெல்லிக்காய் பற்றி சொல்லியிருக்காங்க. நெல்லிக்காய் லேகியம்ட்டு நெல்லிக்காயோட மற்ற சரக்குகள் மற்ற முடியெல்லாம் சேர்த்து தயார் பண்ணுறது நெல்லிக்காய் லேகியம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான அவை வந்து கருநெல்லி கொண்டு கொடுப்பான், ஆயுசு அதிகமாக இருக்கணும் அப்படின்ட்டு அதிகமான் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது நம்ம இதில் இலக்கியத்தில் படிச்சிருப்பீங்க. அது மாதிரி நெல்லிக்காய்க்கு வந்து ரொம்ப சக்தி அதிகம். அதில் அதிகமாக இருக்கிற சத்து வந்து நெல்லிக்காயில் இருக்கிற சத்து அதிகமான சத்து வந்து வைட்டமின் சி, உயிர் சத்து. உயிர் சத்துங்கிறது அது அந்த சி தான். எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா இதுக்குமே அந்த வைட்டமின் சி தேவைங்க. வைட்டமின் சி எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு பழத்தில் இருக்குது, அப்புறம் அதே மாதிரி வந்து எலுமிச்சை பழத்தில் இருக்குது, அப்புறம் நெல்லிக்காயில் இருக்குது. இது மாதிரி நிறைய இதில் எல்லா பழத்துலையுமே இருக்குது. இந்த இது மூணுலேயும் அதிகமாக இருக்குது. அப்புறம் ஆரஞ்சுலேயும் இது நம்ம எலுமிச்சையில் இருக்கிற விட இதில் நெல்லிக்காயில் வந்து ஒரு நூறு மடங்கு அதிகமாக இருக்குது. இந்த நெல்லிக்காயில் இருக்கிற வைட்டமின் சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வைட்டமின் சி இல்லாமல் இன்னும் மற்ற சத்துக்கள்லாம் இதில் நிறையா இருக்குது. இதை வந்து நம்ம தினசரி சாப்பிட்டோம்னா தினம் ஒரு அஞ்சாறு வேளை இருந்தால் கூட போதும். பழமே இருந்து கிடச்சா பழமே சாப்பிட்லாம். சாப்பிட்டோன்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒன்றுக்கு ரெண்டுக்கு நல்லா போகும், மலசெல்லாம் நல்லா கழுவி தூக்கம் நல்லா வரும், பசி நல்லாகும், ரொம்ப எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கும். தோல் தோல் சுருக்கம் வராது. அப்புறம் முடி கொட்டாது, முடி கருமை நல்லாயிருக்கும், பல வேலையை செய்யும். தினம் வந்து பச்சையாக வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மரங்கிற வீட்டில் வச்சுருக்கிறவங்க வருஷம் பூரா கிடைக்காது. ஆனால் அந்த லேகியை வந்து நம்ம தயார் பண்ணி வச்சோம்னா வருஷ கணக்கில் வச்சுக்கலாம், வருஷம் பூரா கிடைக்கும். அந்த லேகியத்துக்கு நெல்லிக்காய் சஞ்சீவி லேகியம்ட்டு நம்ம தயார் பண்ணுறது. இந்த லேகியத்தை காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரம் சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டா போதும். ஒரு பெரிய நெல்லிக்காய் ரெண்டு நேரம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். வைட்டமின் சி இருக்கிறனால சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது, மற்ற தொத்து வியாதியெல்லாம் வராது. அப்புறம் உடம்பு வந்து என்றைக்கு நல்லா இளமையாக இருக்கும், தோல் பளபளன்னு இருக்குது, கண் பார்வை நல்லாயிருக்கும். அப்புறம் முடி நல்லா வளரும், முடி கொட்டாது. அது மாதிரி இது வந்து பல இது ஒன்று. இது சாப்பிட்றது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆயுசு அதிகமாகும், நூறு வயசு தாண்டி இருக்கலாம், அந்த அளவுக்கு இதோட பவர் அதிகம், ஆயுசு அதிகப்படுத்துறது. அப்புறம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசு வந்து அமைதியாக இருக்கும், மனசு வந்து சுறு சுறுசுறுப்பாக இருக்கும், மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகிரும், டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த நெல்லிக்காய் சஞ்சீவி லேகியத்தை என்கேஎஸ் லேகியம்னு சொல்கிறது, இதை வந்து நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். எல்லாருமே வாழ்க்கையில் நீண்ட ஆயுளோடும் நிறைந்த இளமையோடும் குன்றாத வலிமையோடும் இருந்து நலமோடும் வளமோடும் வாழ்க என்று வாழ்த்தி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.